நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது திருவண்ணாமலையில் செம ஜோராக இருக்கும். நம்மளும் வீட்டிலெல்லாம் தீபம் ஏற்றுவோம். இந்த சிவஸ்தோத்திரத்தை நம்ம சொல்வதன் மூலமாக நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வம்சத்துக்குமே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜிகள், நம்மளை சுற்றி நல்ல நல்ல விஷயங்கள், சந்தோஷங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். சிவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். மூணு தடவை, அஞ்சு தடவை, ஏழு, ஒன்பது இல்லை பதினொன்று, நமக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா அதனுடைய பலன் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒரு விஷயமா நமக்கு கிடைக்கும். மனசில் சிவனை நினச்சிட்டு பரிபூரணமாக சிவனை மட்டுமே நினச்சிட்டு நம்ம சொன்னோன்னா அதனுடைய அந்த ஒரு பலன் அப்படின்றது வித்தியாசமாக இருக்கும். நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. திருவண்ணாமலையில் இன்றைக்கி விளக்கேற்றும் போது அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட அந்த மலை பிரதேசத்தில் மேலே போய் நல்லா வெயிட்டான காடா துணியில் நல்லா நிறைய டன் நெய்களை ஊற்றி அந்த விளக்கை ஏற்றி நமக்கு அந்த ஜோதியை கொடுப்பாங்க. அந்த ஜோதியை பார்க்கும்போதே உடம்பெல்லாம் அப்படி புல்லரிக்கும். பதினோரு நாட்கள் அந்த விளக்கு அணையாமல் எரியும். ஸோ சிவனுடைய அந்த ஒரு தாண்டவம், அந்த ஒரு அனுகிரகம் நமக்கு அப்படின்றது பரிபூரணமாக கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும்.
தாண்டி நம்ம வீட்டில் நம்ம விளக்கேற்றி வீட்டை சுத்தப்படுத்தணும். முதல்ல சுத்தப்படுத்தி அசைவம் சாப்பிடாமல் இன்றைக்கி நல்லா விளக்கேற்றி வீடை ஃபுல்லாக விளக்கேற்றி அந்த ஜோதி எரியும் போது என்ன ஆகும்னா அந்த நெகட்டிவ்னஸ் நம்மளை விட்டு வெளியே போகும். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ்னஸும் நம்மளை விட்டு வெளியே போகணும். நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். அப்பா அம்மா ஆரோக்கியம், நம்மளோட ஆரோக்கியம், குழந்தைங்களோட ஆரோக்கியம், எல்லாருடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் நம்ம வேணும்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஓம் நம சிவாய.